திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இடையே மோதல் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இடையே ஒருவருக்கொருவர் தகராறு ஏற்பட்டது. இதன் காரணமாக காயமடைந்த இருதரப்பினரும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கோஷங்கள் முழங்க பாரதிய ஜனதா கட்சியினர் சேர்ந்தவரும் பதில் கோஷங்கள் முழங்கி தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். அப்போது இருவர்களுக்கிடையே மீண்டும் வாக்குவாதங்கள் முற்றி கைகலப்பாக மாறியது. அங்கு அடிதடி ரகளையில் ஈடுபட்டனர். அப்போது பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகனை தடியால் தாக்கியதில் அவருக்கு மண்டை உடைப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினருக்கும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் திண்டுக்கல் அரசு மருத்துவமனை கல்லூரி முன்பாக போர்க்களம் போல் காட்சியளித்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை கைது செய்து கலவர இடத்தில் இருந்து அப்புறப்படுத்தினர். மேலும் பாரதிய ஜனதா கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதங்கள் முற்றியது.
வா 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 வா.